எல்லாத்தையும் தேர்ட் இன்ஜினியர் பண்ணுவார். நீங்கள் என்ன பண்ணுவீங்க தம்பி?
நான் வாட்ச் பண்ணுவேன் சார்.
தேர்ட் இன்ஜினியர் பண்ணுறத வாட்ச் பண்ணுவீங்க.
சூப்பர்வைசர்.
நல்லது நல்லது
நீ இந்த வாழலாம் நீ பார்த்தியே
சார். நான் தான் இருக்கிறேன்ல, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
மேலே.
ஒரு முறை நம்ம ரெண்டு பேரும் இப்படி பார்த்துருவோம். என் கூட அந்த உப்பு சாப்பாடு நான் கூட்டிட்டு போவோம்.
தெய்வமே, நீங்கள் ஒன்றும் பண்ணாமல் உட்காருங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ஹெச்ஆர்ஏல இருக்கிறோம், கேமரின் போர்ட் போயிட்டுருக்குறோம். இந்த வெஸ்ட் ஆஃப்ரிக்காவில் இந்த ஹெச்ஆர்ஏ ரொம்ப தொல்லை. நேற்று கூட ஒரு செகண்ட் ஆஃபீஸரையும் ஏபியும் தூக்கிட்டானுங்களாம். அதுவும் இந்த இடத்துலன்னு சொல்கிறானுங்க. இதை கேட்டதுக்கப்புறமும் சாப்பிட தோணுமா? மனுஷனை பீதியிலே வச்சுருக்காங்க. இருந்தாலும் சாப்பிடுவோம். HRA duty finish. கப்பலில் எல்லா இடத்துக்கும் நான் போவேன், நான் போகாத ஒரு இடம் இந்த ரூமுக்குள்ளே நான் வரவே மாட்டேன். அது என்னமோ எனக்கும் இந்த ரூமுக்கு ராசியே கிடையாது. திடீர்னு பார்த்தா இங்கே பெட்டு போட்டிருக்காங்க, சோப்பு, துண்டு. யார் வர போகிறா தெரியுமா? எங்களெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு காட்ஸ் வர போகிறாங்க. I want to see the guards.
मारो और सो जाओ।
அச்சா, towel and soap.
मैं ना लो इधर ही पसीने पोंछने के लिए ना,
Wow, what a great idea.
right?
Chief officer ने किया होगा. I think chief officer only did this. Arm guards வந்தாச்சா?
Guard guard.
AK-47, AK-47.
ஆமாம், அப்படியே மிலிட்ரியில் பெரிய கமாண்டோ இவர். துப்பாக்கியை பார்த்த உடனே அது AK-47 இல்லை 57ஆன்னு சொல்லிடுவார். நல்ல வேலையாக கம்பெனி கார்ட்ஸ்க்கு அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ 4 கன்மேன் வந்திருக்கிறாங்க. இனிமேல் ஒரு பயமும் இல்லை, டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம் ஆங்கரேஜில்.
நாளைக்கு தான் சார்.
சேர்த்து விட்றா. டின்னர் முடிச்சாச்சு. டின்னர் முடிச்சுட்டு இன்ஜின் ரூம் போவோம். இன்ஜின் ரூமில் கொஞ்சம் வேலை இருக்கு. ஓட்டி. வாட் அம்மா, போன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணால் எனக்கும் தொப்பை குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.